வணக்கம். திருச்செந்தூர்ல தமிழ்ல குடமுழுக்கு கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். அதற்கு அடுத்த நாள் தடையை மீறி கல்லிறக்கும் போராட்டம். இது ரெண்டும் தான் பெரிய அளவுல திராவிட கூடாரம் மத்தியில புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம பல பதர்களை எல்லாம் கதற விட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டு பேரும் நிகழ்வுல முதல் நிகழ்வுல அண்ணன் seeman சொன்னாங்க, திருமுருக பெருமானுக்கு வந்து தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும், இல்லை என்றால் அது பெரும் இழுக்கு, அப்புறம் திராவிடத்துக்கு வந்து நாங்க தலைமுழுக்கு செய்வோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. குடமுழுக்கு மட்டும் தமிழ்ல செய்யாவிட்டால் நாங்க அன்றைய தினம் கோயிலை முற்றுகையிட்டு நூற்றுக்கணக்கான தமிழ் ஓதுவார்களை கொண்டு தமிழ்ல குடமுழுக்கு செய்ய நாங்க முற்படுவோம், நாங்க செய்வோம் அப்படின்னு நான் seeman சொல்லியிருந்தாங்க. அது பெரிய அளவுல பேசுபொருளாக இருந்தது. இது குறித்து தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியோட உறுப்பினர் அம்மையார் கனிமொழிட்டு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அவங்க வந்து நேரடியா பதில் சொல்லாம மழுப்புறாங்க. கேள்வி என்ன, seeman இப்படி சொல்றாரே அப்படின்னு அவங்க என்ன சொல்றாங்க, அரசியல்வாதிகள் வந்து வழிபாடு எப்படி பண்ணணும்னு முடிவு பண்ணக்கூடாது, அதை அறநிலையத்துறையும் பக்தர்கள் முடிவு பண்ணிக்குவாங்க அப்படின்னு பதில் சொல்றாங்க. நாம என்ன சொல்றோம், முருகப்பெருமான் தமிழ் கடவுள், தமிழ்ல வழிபாடு பண்ணணும், தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறோம். அந்த பக்கம் வலதுசாரி கூட்டம் இந்துத்துவ கூடாரம் என்ன சொல்லுது, இல்ல சமஸ்கிருதத்துலாம் குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. குறைந்தபட்ச நேர்மை இருந்தா அம்மையார் கனிமொழி நாங்க சமஸ்கிருதத்துல பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும், இல்ல தமிழ்ல பண்றதை வந்து நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லணும். அவங்க தமிழ்னு சொல்லாம சமஸ்கிருதம்னு சொல்லாம அரசியல்வாதிகள் வந்து எப்படி குடமுழுக்கு பண்ணணுங்கிறத அவங்க சொல்லக்கூடாது அப்படின்னு பொத்தம் பொதுவா பேசி கடந்து போக முற்பட்டாங்க. ஆனா பத்திரிகையாளர் விடல, திரும்பவும் ஒரு கேள்வியை வந்து அம்மையார் கனிமொழிகிட்ட கேட்கிறாங்க. இதுக்கு கூட நாங்க போராட வேண்டிய நிலை இருக்கே அப்படின்னு seeman பேசுறாரே அப்படின்னு இன்னொரு கேள்வியை போட, இந்த முறை எப்படா தப்பிக்கன்னு தெரியாம அம்மையார் கனிமொழி ஒரு நிமிஷம் கமலஹாசனாவே மாறிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, பக்கத்துல இருக்கக்கூடிய கீதா ஜீவனுக்கும் புரியல, கேள்வி கேட்டவரும் மண்டையை பிச்சுக்கிட்டா என்னடா சொல்றாங்க ஒன்னும் புரியலையேன்னு. ஏன்னா ஏதாவது புரியுற மாதிரி பேசாதானே அடுத்த கேள்வி கேட்பேன். யாருக்குமே எதுவும் புரியாத மாதிரி உன்னை பேசி விட்டோம்னா அடுத்த கேள்வியே கேட்க மாட்டேன். அப்படி ஒரு பதில சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்கன்னா,
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியா இருக்கு.
இல்லைங்க,
தமிழ் சொல்றாங்க, தமிழ்
தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. தமிழ் ஆஹ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய ஆஹ் சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு இன்னொரு தடவை நான் படிச்சு காட்டுறேன். தமிழ்ல நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்து இருக்க முடியாது. தமிழ் அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து தமிழ் கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லலைனாலும் அது தமிழுக்கானதாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது புரியுதா? ஏதாவது நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா? ஏன்னா புரியுற மாதிரி சொல்லக்கூடாது. புரியுற மாதிரி சொன்னா தேவையில்லாத சர்ச்சையாகும். அப்ப ஏதாவது பேசி குழப்பி விட்டணும். இதுதான் அவங்களோட சூட்சமம். அப்படின்னு சொல்லிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டாங்க. வழக்கமா மதுவிலக்கு அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா பதில் சொல்ல தெரியாம தெரிச்சு ஓடிடுவாங்க. இப்ப இந்த தமிழ்ல வழிபாடா சமஸ்கிருதத்துல வழிபாடாங்கிற கேள்வி கேட்கிறப்ப இப்படி குழப்பி விட்டு போயிட்டாங்க. ஒரு பக்கம் இது இது வந்து பதில் சொல்ல முடியாம திராவிட கூடாரம் திணறி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க தான் எல்லாருக்கும் முத்த குத்துனாங்க. ஆரிய கைகூடி, ஆரிய கொத்தடிமை, ஆரிய அடிமைன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஆரிய மொழியான சமஸ்கிருதத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்னு துடியா துடிக்குது கேடுகட்ட திராவிட மாடல் அரசு, ஆரிய அடிமை ஸ்டாலின் அரசு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கல் இறக்கின அந்த சம்பவம், ஏன்னா சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னா அப்படி பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நாலு பக்கமும் குதியா குதிக்கிறாங்க. இந்த பக்கம் திமுகவை ஆதரிக்கக்கூடிய எர்ணாவூர் நாராயணன், பண தொழிலாளர்கள்லாம் பனை தொழிலாளர்கள்லாம் நல்லா தான் இருக்காங்க, seeman வந்து அரசியலுக்காக பண்றாரு, தேர்தலுக்காக பண்றாரு அப்படின்னு எர்ணாவூர் நாராயணன் சொல்றாரு. அந்த பக்கம் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி அவர் என்னடான்னா, நாம் தமிழர் கட்சியும் சீமானும் அன்னைக்கு வந்து அத்துமுறை பண்ணிட்டாங்க, கல் இறக்கிட்டாங்க, அவங்கள விடக்கூடாது, அவங்க மேல எல்லாம் வழக்கு போடணும், அப்படி எல்லாம் வழக்கு போடலன்னா நாங்க tamilnadu முழுக்க போராட்டம் பண்ணுவோம், தமிழ்நாட்டுல போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு புதிய தமிழகம் கட்சியோட நிறுவனர் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னொரு கருத்தையும் உதிர்த்திருந்தாங்க, நான் நேற்று அறிக்கையில பார்த்தேன். என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதியும் ஒரு தேசிய இனமா, அதனால அந்த சாதியை எல்லாம் தேசிய இனமா அறிவிச்சுட்டு இந்தியாவை வந்து இந்து தேசமா அறிவிக்கணுமா? யார் சொல்றா? புதிய தமிழகம் நிறுவனர் ஐயா கிருஷ்ணசாமி. ஐயாவுக்கு நாம ஒன்றும் பதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. வெயிலோட தாக்கம் அதிகமா இருந்தா அப்படித்தான் சிந்திக்க தோணும். அதனால எலுமிச்சம்பழத்தை வாங்கி ஒரு நாலு நாளைக்கு உச்சந்தலையில வச்சு தேய்ச்சி முழுவுனா அது சரியாயிடும். அதுதான் ஐயாவுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் இந்த கல் இருக்கிறத வச்சு வழக்கம் போல வன்னி அரசு அப்படியே உருட்டி விளையாண்டாப்புல. seeman வந்து குலத்தொழில வலியுறுத்துறாரு, அப்பா தொழில வந்து மகனை செய்ய சொல்றாரு, அதனாலதான் வந்து ஒரு பனை ஏறுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல சாதி எங்க வந்துச்சு, குலத்தொழில் எங்க வந்துச்சு, அப்பா தொழில வந்து மகனை செய்ய வந்து எங்க சொன்னாங்க?
கல் இறக்க வந்து இங்க தடை இருக்குது. இந்தியாவோட எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில தமிழ்நாட்டு தடை இருக்குது. அருகாமையில பாண்டிச்சேரி, இந்த பக்கம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, எந்த மாநிலத்திலையும் கல் இறக்க தடை இல்லை. இன்னும் சொல்ல போனா மதுவிலக்கு அமல்ல இருக்கக்கூடிய பீகார்ல கூட கல் இறக்க தடை இல்லை. நிதிஷ்குமார் அவர் உத்தரவு போட்டு வச்சிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் தங்கு தடை இல்லாம எல்லா வீதியிலும் டாஸ்மாக் கடை இருக்கும், மதுபான கடை இருக்கும். ஆனா கல் இறக்க தடை. அந்த தடையை கண்டிச்சுதான் நம்ம போராடுறோம். இதுல எங்க வந்துச்சு குலக்கல்வி? இதுல எங்க வந்துச்சு சாதி? சரி, குலக்கல்வின்னு அப்படின்னு பேசுறாருல இந்த வன்னியரசு. இவங்க மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு கடந்த ஆண்டு ஒண்ணு போட்டாங்க. அது ஒரு கேலி கூத்து. திமுக காரங்களே மேடல உட்கார வச்சுக்கிட்டு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு போட்டாங்க. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல பதாகை வச்சாங்க, ஒரு நாலஞ்சு பேர் பதாகை, அப்படியே ஆள் உருவ ஆள் நிக்கிற மாதிரி ஒரு உருவச்ச பதாகை. அந்த பதாகையில ராஜாஜியோட பதாகையும் இருந்துச்சு. எந்த ராஜாஜி எந்த ராஜாஜி குலக்கல்வி கொள்கையை கொண்டு வந்தாரோ அந்த ராஜாஜி படத்தையும் அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல வைத்திருந்தது வெக்கம் கெட்ட இந்த பெருமக்கள் தான். இப்படி ராஜாஜி அவங்க கொண்டாடி விட்டு நாம வந்து குலக்கல்வி குலத்தொழில் அப்படின்னு நம்மளை நோக்கி தள்ளுறாங்க. இது ஒரு குரூப்பு. அப்புறம் ஐயா பே சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர், அவர் சொல்றாரு, இந்த கல்லை வந்து உணவுங்கிறதை ஏற்க முடியாது, நாங்க ஏற்க மாட்டோம், உணவுன்னா அதை குழந்தை கொடுப்பாங்களா அப்படின்னு அப்படியே மடக்கிட்டாராமா. அப்படி ஒரு கேள்வியை எழுப்புறாரு. யாரு? ஐயா பே சண்முகம் அவர்கள். அதாவது மதுல வந்து மதுல வந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு ஆல்கஹால் இருக்கு. நாம் சாப்பிடக்கூடிய பல உணவுகள்ல வந்து ஆல்கஹால் இருக்கு. ஆனா விகிதாச்சாரம் தான் மாறுபடும். ஏன் தாய்ப்பால்ல தாய்ப்பால்ல கூட ஆல்கஹால் இருக்கு, அதே போல பழைய சோறுல இருக்குது, இந்த புளிச்ச மாவுல இருக்குது, எல்லாத்துலயும் இருக்கும். இதுல மதுல ஆல்கஹால் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு. அதே சமயம் கல்லுல எவ்வளவு ஆல்கஹால் இருக்குன்னா சராசரியா நாலு புள்ளி அஞ்சு விழுக்காடு, நாலு புள்ளி அஞ்சு விழுக்காடு. மிஞ்சி மிஞ்சி அந்த கல் வந்து புளிச்சு போய் இன்னும் நொதிச்சு போய் அது ஆல்கஹால் கூடுனா கூட அதிகபட்சமாவே பதிமூணு விழுக்காடு தான் இருக்கும். இந்த மதுல இந்த மதுல வந்து பிராந்தி, விஸ்கி போன்ற மதுல வந்து உடலுக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய எந்த இதுவும் இல்லை, அதுல எந்த இதுவும் இல்லை. ஆனா கல்லுல உடலுக்கு நலன் பயக்கக்கூடிய ஏகப்பட்ட குணாதிசயம் இருக்கு. லோரிக் அமிலம் அப்படின்னு ஒரு அமிலம் இருக்கு. அந்த லோரிக் அமிலம் வந்து தாய்ப்பால்லாம் இருக்கு, அப்புறம் அந்த கல்லுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சித்த மருத்துவத்துல பெரிய பயன்பாடா அந்த கல்லு பயன்படுது. ஒத்த மரத்து கல்ல வந்து பத்து நாள் தொடர்ந்து குடிச்சு வந்தா சிறுநீரக கல் கூட கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய பயன்பாடு கொண்டது, அவ்வளவு பெரிய ஊட்டச்சத்தையும் உடலுக்கு வந்து வலிமையையும் ஊட்டத்தையும் கொடுக்கக்கூடிய பானம் தான் அந்த கல். இந்த கல்லை வந்து நாம வந்து உணவின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்றோம்னா நாம மட்டும் சொல்லல, கேரளாவில கேரளாவில ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கட்சி ஆளுது கேரளாவில. அவங்க உச்சநீதிமன்றத்தை சொல்றாங்க, அதிக ஊட்டச்சத்து மிகுந்த வைட்டமின் பானம் கல் அப்படிங்கிறாங்க. அதை மதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல கேரளாவை ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வாதிடுது. அது மட்டும் இல்லாது கேரளாவில வந்து கலால் கொள்கையை கடந்த ஏப்ரல் மாசம் மாத்துறாங்க. அவங்க போடுறாங்க toddy family friendly make over, டோட்டினா கல்லு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி மேக் ஓவர் அப்படின்னு போடுறாங்க. அப்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி அப்படின்னா ஃபேமிலியில உள்ள எல்லாருக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு ஐயா சண்முகத்தை நோக்கி நாம கேள்வி எழுப்பலாம். அப்படி அருகாமல் இருக்கக்கூடிய கேரளாவில வீதிக்கு வீதி கல்லு கடை இருக்குது. அங்க வந்து கல்லுங்கிறது ஒரு வைட்டமின் பானம், ஊட்டச்சத்து மிகுந்த பானம், அதை வந்து மதுங்கிறதை ஏற்க முடியாது, மதுன்னு சொல்றதை ஏற்க முடியாது அப்படின்னு அங்க வாதிடுது இதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்த உடனே இல்ல கல்லு வந்து உணவு கிடையாது, அது மதுங்குது. மதுல வந்து உடலுக்கு நலன் பயக்கக்கூடிய எந்த அம்சமும் இல்லை. ஆனா கல்லுல ஏகப்பட்ட அம்சம் இருக்கு, அது உடலுக்கு அவ்வளவு நல்லது. அப்ப இது எப்படி நம்ம மதுவோட கல்லை ஒப்பிட முடியும்? அதுதான் நம்ம வாதமா வைக்கிறோம். அப்புறம் கேரளாவோட சுற்றுலாத்துறை கூட இந்த கல்லை ஊக்குவிக்குது, கல்லை வந்து பிரபல்யப்படுத்துது. இவ்வளவு வேலை செய்யறாங்க. ஆனா நாம் செய்யறப்ப வந்து அது குற்றம் குறைங்கிறாங்க. tamilnadu முழுக்க தங்கு தடை இல்லாம மதுபான கடைகளை திறந்து வைத்து விட்டு ஆண்டொன்றுக்கு நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மக்களை குடிக்க வச்சு குடி நோயாளிகளை மாத்தி விட்டு இளம் விதவைகளை உருவாக்கி விட்டுட்டு ஒரு தலைமுறையை வந்து குடி நோயாளி கொண்ட சமூகமாக மாத்திட்டு ஆற்றல் மிகுந்த அறிவு மிகுந்த ஒரு தலைமுறையா இல்லாம எல்லாரையும் குடி நோயாளியா மாத்தி விட்டுட்டு இந்த கல்ல இருக்கனா குத்தம்ங்கிற எவ்வளவு பெரிய கேலி குத்து. அப்ப இந்த ரெண்டு நாட்கள் நடந்த சம்பவம் தமிழ்ல குடமுழுக்கு அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கை. வீதிக்கு வீதி டாஸ்மாக இருக்கிற இருக்கிறப்ப கல்லுக்கு எதுக்கு தடைங்கிறதும் நியாயமான கோரிக்கை. இந்த ரெண்டு கோரிக்கைகளும் மக்கள் மத்தியில வெகுவாக எடுபட்டிருக்கு. எடுபட்டிருக்குன்னா மக்கள் இதை வந்து ஏற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. நாம் தமிழர் கட்சி மீது மாற்று கருத்து கொண்டவங்க, நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கக்கூடியவங்க, நாம் தமிழர் கட்சி வந்து கடுமையா எதிர்க்கக்கூடியவங்க, அவங்க கூட இந்த கல் இருக்கிற போராட்டத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மூத்த பத்திரிகையாளர் ஐயா சாவித்திரி கண்ணன், அறபூடகத்தோட ஆசிரியர், நான் அந்த போராட்டத்தை வந்து ஆதரிக்கிறேன், முடிஞ்சா ஸ்டாலின் வந்து சீமானை தொட்டு பார்க்கட்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அந்த ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி இந்த விஷயத்துல வந்து பாராட்டிருக்காங்க.
அப்ப அண்ணன் எடுத்து வச்ச நகர்வு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல் களத்திலையும் திராவிட கும்பலுக்குள்ளேயும் ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் அடுத்தடுத்து பல நிகழ்வு இருக்குது. அண்ணன் சொன்னது போல ஆடு மாடு மாநாடு, அது வந்து மேய்ச்சல் நிலங்களை கோரி நடக்கக்கூடிய மாநாடு. அப்புறம் வந்து புலவர் கலிய பெருமாள் ஐயா ஆனைமுத்து நூற்றாண்டை போட்டக்கூடிய பொதுக்கூட்டம். அதுக்கப்புறம் தான் இருக்கு சிறப்பான அம்சம், பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு. அப்ப வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பெரிய அளவுல ரணகலமா திராவிட கூடாரத்துக்கு இருக்க போகுது, அதகலமா தமிழக அரசியல் இருக்க போகுது.